மறக்க முடியாது எங்கட நாடு, சகோதரங்கள்.
ஆ ஆ
அங்கே வெளிநாட்டிலேண்டா இப்படி கிடைக்காது.
வீடு பக்கத்துல தான், பேசாம வாங்குவோம். எனக்கும் பொழுது போகும். சிரிப்பு எப்பயும் கூடவே இருக்கட்டும்.
எங்க இருந்தா சிரிப்போம், அங்க போனால்
அதான் போயிட்டே இழுத்தாடு அம்மா.
நெல்லுக்கு பதிலாக முத்தங்கள் நான் கொடுக்க, மஞ்சள் மயிலே உன் தோகையில் ஒளிஞ்சு கண்ணாமூச்சி நான் ஆட, கொஞ்சி விளையாடி கும்மாள போட்டு என்ன
ஆட மாட்டீங்களா? டான்ஸ் பண்ண மாட்டீங்களா? மிக்கி ஆடுவா, ஆடுங்க பாட்டியோட. எல்லாம் ஆடுங்க, எல்லாம் ஆடுங்க, அப்பதான் ஆடுவா பாட்டி. இங்க எல்லாம் ஆடுங்களா? என்னப்பா நீங்கள் ஆட மாட்டீங்களா? மச்சான்
தர்மாக்கும் தர்மாக்கும் தர்மா தர்மா வந்து ஆடுங்க அம்மா.
எல்லாரும் ஆட வேணும். எங்க நீங்க எல்லாம் ஆடுங்க. விளையாடி கும்மால போட்டு என்ன உனக்குள்ள தேட ஜில்லேல ஜில்லேல ஜில்கல கெட ஜில்லேலே. அம்மா நீங்க என்ன பார்க்கணும் தெரியுதா? என்ன என்ன தெரியுது? ஆனா யாருன்னு தெரியுமா? தெரியும். ஆனா உங்களை எனக்கு வடிவா தெரியும். நீங்க யார், எப்படிப்பட்ட ஆள், எங்க இருந்து வாரியல், என்னென்னலாம் செய்கிறீர்கள் எல்லாம் சொல்லித்தான் அனுப்பி விட்டீங்களா? என்ன அஜந்தவ மலர் நீங்க எல்லாம் கண்டுபிடிக்கணும். நல்ல கதை நானே சொல்றேன் எல்லாத்தையும்.
மகள்ல
மகள் எத்தனை பிள்ளைகள் அம்மாக்கு? மூன்று. எங்கட அம்மம்மாக்கு முப்பது பிள்ளைகள். ஆ ஓ முப்பத்தஞ்சு நிக்குது. இந்த இப்பதான் நிக்குவேன். சரி ஓகே. இப்ப என்னன்னா இன்னைக்கு அம்மாவுக்கு வந்து சர்ப்ரைஸ். நோய் இன்றைக்கு உனக்கு நிறைய சர்ப்ரைஸ் அம்மா. இதுல ஒன்று மிக்கி மவுஸ், அதுக்குள்ள ஒரு ஆள் இருக்க. ஆனா உங்களோட ஆக்கள் இல்லை, இந்த ஆள்லாம் உடனே பார்வை இப்ப. சரியா?
நேற்று ஒரு ஆள் சொக் கொடுத்துட்டார்.
ஷோக் கொடுத்துட்டார்.
மகன் அங்க நிக்கிறேன்.
ஆறு ஏனப்பா ஷோக் கொடுக்குறீங்க அம்மாவுக்கு?
ஆ, ராத்திரி நாலு மணிக்கு வந்து பயப்படுத்தி விட்டுட்டார்.
பாவம் இல்ல.
அதை என்ன போய்
நீங்க அதான் விடிய வந்தாலும் பாருங்க, நாலு மணிக்கு வாரியர் நடிச்சாம நித்திர ஓடுற நேரம் பரணியும் அதுக்கு ஒருத்தரும் இல்ல, தம்பி தான் நிக்கிறான்.
அதான்
சரி இப்ப வாங்க, இந்த காதுரம் வாங்க, வாங்க இந்த காதுரம் இருக்கா, தள்ளி தூரம் உள்ள போங்க, உள்ள போங்க, உள்ள போங்க. அம்மிக்கு தூரம் அம்மா உள்ள போகணும்.
செய்தது இதுகளெல்லாம்
என்ன இதுவெல்லாம் சொல்லுங்க, என்ன சொல்லுங்க, யார் செய்தது சர்ப்ரைஸ் என்னன்னு சொல்றது.
யார் செய்தது?
உள்ள வாங்க, உள்ள வாங்க.
மகள் தான்.
மகள் தானே பாப்பம்மா, உள்ள போங்க, உள்ள போங்க. அம்மாவுக்கு பாத்தீங்கன்னா உள்ள செட்டப் எல்லாம் பண்ணி அம்மாவுக்கு தெரியாம சர்ப்ரைஸா பண்ணி வச்சிருக்காங்க. சரியா? வளமையா எல்லா இடத்துலயும் சர்ப்ரைஸ் கொண்டு சொல்லுவாங்க. ஆனா இதெல்லாம் அரேஞ்ச்மெண்ட் அவங்களுக்கு தெரியும். ஆனா இந்த அரேஞ்ச்மெண்டே உங்களுக்கு சர்ப்ரைஸ் தான். ரைட், சரி ஓகே. அப்ப அம்மா இன்னைக்கு எத்தனாவது பிறந்த நாள் அம்மாவுக்கு? அறுபது. அறுபது வயசு ஆச்சா அம்மா? அறுபது வயசு என்ன ஓடிச்சு தெரியல, போயிட்டு என்னடா இப்பதான் இருந்த மாதிரி இருக்கு, அதுக்குள்ள அறுபது ஆச்சு அப்படியா?
போயிட்டு
சரி, முதல்ல அம்மாவுக்கு எங்களுடைய டிஎன்டி சர்ப்ரைஸ் வாரமாக இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
நன்றி.
சரியா? ஆ ஓகே. சரி, இப்போ என்னன்னு சொன்னால் நாங்கள் வந்து நிறைய பரிசு கொண்டு வந்தாங்க சர்ப்ரைஸா. சரியா? இப்போ ஸ்டார்ட்லேயே மிக்கி உங்களுக்கு ஃப்ளவர் பையை கொடுத்தாச்சு. சரியா? ஆடி ஆடி நிறைய ரோசா பூக்கள் உள்ள மாதிரி ஒரு அழகான பொக்கே, தாமரை பூ எல்லா பூவும் கொடுக்கறதுல. என்னம்மா இந்த பூக்கள் மாதிரி அம்மா வந்து முகமலர்ச்சியா இருக்கணுமா? ஆனா அம்மா சேடா இருக்கீங்க.
எல்லாம் சொக்கா வந்த
அச்சோ, இந்த சிரிப்பு தான் வேணும் எங்களுக்கு. பாத்தீங்களா, அருந்தவ மலருக்கே மலர் கொடுத்துட்டாங்களப்பா.
அப்படி சொக்கா தானே அவர் காலமாக கொடுத்ததே இன்னும் போய்
இன்னும் வெளியே வரே இல்லை. ஆட நாங்க அப்ப நாளைக்கு வந்துருமே. என்னப்பா அவசரப்பட்டாங்க கொடுத்தவங்க. சரி ஓகேயா, ரைட். இப்ப பூ பொக்கே பிடிச்சிருக்கா அம்மாவுக்கு? அப்ப பூ பொக்கே அடுத்தது நாங்கள் வந்து கேக் கொடுப்போம் அம்மாவுக்கு.
ஆமாம் ஆமாம்.
ரைட், நான் வேணுங்கம்மா. சரி, ஆறு ஆறு ஆறாம் நம்பர் கேக் கொடுத்துருக்காங்க.
Thank you.
அம்மாவுக்கு எத்தனை வயசு? ஆறு.
அறுபது.
அறுபதுக்கே நம்ம ஆறு கொடுத்தவங்க பார்த்துட்டீங்க நீ. அதுக்கு என்ன அம்மா நீ பொசுக்கு பொசுக்குன்னு பார்த்தீங்கன்னா நாங்கெல்லாம் பார்க்கணும், எங்களை பார்க்குறாங்க. சரி, அப்போ அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அறுபது என்று அடிக்கப்பட்ட ஒரு அழகான பச்சை கலர் கேக் கொடுத்து விட்டுறாங்க. என்னால் அம்மாவுக்கு பச்சை பச்சையாக தான் பிடிக்குமா?
ஆ, இது ம மகள் தான் செய்து தான் தெரியும். அந்த பச்சை கூட விருப்பம்
மிச்சம் தெரியாதோ?
மற்றவைக்கு தெரியாது.
வடிவா யோசிங்க, ஏன்னா கொடுத்தவங்க கூடயே இருக்கலாம்.
மகள் மகள் தான் அவக்கு தான் நல்ல இதுகள் எல்லாம்
மற்றவங்க அழப்போறாங்களே இப்போ நான் என்ன செய்யறது? ஆனால் அப்போதைக்கு நீ மகள் மகள்ன்றா அம்மா, மற்றவங்களாலே இல்லை போறாங்க கொடுத்தவங்க
இந்த கலர் எல்லாம் அவைக்குத்தான் கூட தெரியும். பே பேத்தியாலும் செய்திருப்பின பேத்தி மேருமோ
வேறு எதுவும் தெரியாது. யாரு பேத்தியலா? பேத்தி மேர். எத்தனை பேத்தி மேர் அம்மாக்கு?
அஞ்சு.
அஞ்சு பேத்தி மேர். ஓகே சரி. அப்போ பின்னுக்கு பேக்ரவுண்ட் எல்லாம் கலர் செட் பண்ணி ஒரு அழகான கேக் எல்லாம் கொடுத்து விட்டுருக்கணும். நாங்கள் கிஃப்ட்டுகள் எல்லாம் பார்த்ததுக்கு அப்புறமா யார் கொடுத்ததுன்னு பார்ப்போம். ஆனால் உங்களோட மகள் கொடுக்க இல்லையா?
இல்லை அவ இல்லை
நான் இல்லைன்ற எனக்கு தானே தெரியும் யார் கொடுத்தன்றது. நீங்கள் கெஸ்ட் மட்டும் தான் பண்ணல
இல்லை, அது எங்களுக்கு தெரியும், பிறந்ததுல இருந்து தெரியும்.
தெரியுமா?
ஆ
சரி, நான் யாருக்கும் சத்தியம் கட்டுவோம். நான் சத்தியம் கட்ட போறேன்.
ஆனா இப்படி கொடுத்தது. ஆனா மூன்று பேரும் நல்ல பாசம்.
இப்ப எனக்கு அதெல்லாம் வேணாம்.
அதை வேணா மகள்லாம் இது கொடுத்துருப்பேன், மகள்லாம் கொடுத்துருப்பேன்.
மகள்லாம் எனக்கு சத்தியம் காட்டி தோன்றா
அது நான் சோறா சொல்லுவேன் மனசு
மகளை விட்டுவிடா. சரி ஓகே, மிச்சத்தை பாப்போமாம்மா. ரைட், அதை கொடுத்துருங்க. பழக்குடி கொடு, பழக்குடி. அம்மா வாங்க மாட்டா மிக்கி, அது அம்மாட்ட கொடுத்தாங்களா வைங்க வாங்கியா. அம்மா ஒரு பழக்கூடைனா கொஞ்சம் பாரமா இருக்கும்மா, வாங்கி பாருங்க. தூக்குவா தூக்கலுமா? அங்கே கீழே வை, கீழே வை, கொஞ்சம் வை. சரி ஓகே, அதுல நிறைய பழங்கள் இருக்கம்மா. அம்மா கொஞ்சம் பழங்கள் எடுத்து இன்னும் கொஞ்சம் ஆரோக்கியமா இருக்கட்டாங்க. இடையே கேட்டாக்க இருமுறியாம்
காணும் காணும் அறுபது வயசு காணும்,
அறு சர்க்காராவது இன்னும் நாற்பது இடாக்கு அடிக்கணும் ஹண்ட்ரட்.
அறுபது வயசு.
என்ன பிளான் நினைக்கிறீர்கள்? பூட்டி ஆகணும் அங்கால தலைமுறை தலைமுறையா பூட்டி கிடத்த என்ன சொல்றவங்க? முப்பாட்டம் சொல்றவங்க, கொப்பாட்டம் தான் சோரா.
முப்பது.
ஆ கொப்பாட்டி ஆகணும். சரியா கொப்பாட்டி. டேய் அப்ப நிறைய காலம் வாழல ஆகணும். அப்ப பழங்கள் எடுத்து கொஞ்சம் ஆரோக்கியமா இருக்கட்டும். சரியே ஓகே ஓகே மிக்கி அதுக்குள்ள வைங்க.
ஓகே
ஆ கொடுங்க கொடுங்க. சரி அடுத்தது அம்மாக்கு நட்ஸ் பாஸ்கெட் வந்தது. சரி அம்மா நல்லா நொறுக்கி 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 சாப்பிடுங்க அப்படியே. ஆனே அம்மா.
ஆமா
ஓ மோம் கதையில காணையில நான் சாக்லேட் வழி வர இல்லையே. வடிவா கதை பையன் வந்து நாங்கள் சிரிச்சு சிரிச்சு கதைக்கிறீங்களா இல்லை என்ன அம்மா யோசிச்சு போட்டியா நீ அம்மா?
எல்லாம் இல்லையா அப்படி இருக்க யோசிக்காம
யோசிக்காம என்ன பண்றதுன்னு. சரி இப்போதைக்கு என்ன கதையை கேளுங்க, நாங்கள் ஆறுதலா யோசிப்போம்.
இவ்வளவு இவ்வளவு கதவை துறக்கான் துறக்க இல்லையோ இருக்கா கச்சான் கொண்டு வந்தேன்னா விட்டுட்டு போட்டேன்.
அதை எப்படி சர்ப்ரைஸ் இல்லை அப்படி காட்டுறது? நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்போம் உள்ள அரேஞ்ச் பண்றதுக்கு, உங்களை களவா கொண்டு ஒழிக்கிறதுக்கெல்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டு தெரியுமா? அன்றைக்கு சர்ப்ரைஸ் ஆகணும்னா என்ன செய்யறது? ரைட் ஓகே பிடிச்சிருக்கா? ரைட் இப்போ நட்ஸ் பாஸ்கெட் வந்தாச்சு, ஃப்ரூட் பாஸ்கெட் வந்தாச்சு. ரெண்டு பாஸ்கெட்டையும் அம்மா சேவ் பண்ணி தான் சாப்பிடுங்க எப்படி சரியா? அப்போ அதை சேவ் பண்ணி சாப்பிடுங்க, மகிழ்ச்சியா இருங்க, ஆரோக்கியமா இருக்கணும் அம்மா எப்பயும். அம்மாவுடைய ஆரோக்கியத்தை தான் பிள்ளைகளுடைய, உங்களுடைய பேர பிள்ளைகளுடைய, இவ்வளோ உறவுகளுடைய ஆரோக்கியம் தங்கியிருக்கு. நீங்கள் டவுன் ஆனால் உங்களை சுற்றி எல்லாருமே டவுன் ஆயிடுவாங்க சரியா? அதனால குழப்படி பண்ணாமல் அப்படியே சாப்பிட்டுக்கிட்டு ஆரோக்கியமா இருக்கணும். என்னம்மா அம்மா குழப்படியே அச்சா பிள்ளை என்னம்மா?
இல்லை
ஆ சார் இந்த சிரிப்பு தான் எங்களுக்கு வேணும். அம்மா ஒரு உண்மை சொல்லவானே அம்மா, நீ சிரிச்சாதான் ரொம்ப அழகா இருக்கு.
இங்க வாடா மகனே,
சீரியஸ். யாரை கூப்பிடுறீங்க? மகன்.
இல்ல இல்ல, நீங்க
ஆ அவர் விரட்டுமா, அவர் விரட்டுமா?
உங்களுக்கு தான்
சரி இதுதான் இதுதான்.
வா.
சரி அம்மா இங்க இதே முடியுங்க, வாங்கி பாருங்க. உங்க மிக்கி மவுஸ்.
கொண்டு போற மாதிரி கொண்டு போறீங்க.
மகளை மட்டும் சொல்லல, ரெண்டு மூணு பேரையும் தான் சொல்றோம்.
ம்
ஆனா இதுகளெல்லாம் செய்தது மகளாகத்தான் இருக்கு.
அவசரப்பட்டு வாயை விட்டு நான் ஒன்றும் செய்யலாது.
என்னம்மா செய்யுங்கம்மா.
ஆமா
என்ன தான் சேர்த்து சொல்றேன்.
மகன் வந்ததே சர்ப்ரைஸ்.
அதுதான்
சரி உடைச்சு பாருங்கம்மா, உடைச்சு ஓப்பன் பண்ணி பாருங்க. சரி மகன் ஹெல்ப் பண்ணுங்க. என்னம்மா வந்தது?
சாரி.
அழகான ஒரு சாரி, அதுவும் பச்சை டாக்டர். என்னம்மா ஓகே, சாரி பிடிச்சிருக்கா அம்மாவுக்கு?
ஆமாம்
இப்போ என்ன சம்பவம்னா நீங்கள் சாரி மாதிரி தான் நாங்கள் கேட்க விடுவோம்.
சாரி.
போட்டு வாங்க.
ஆ
இப்போ இல்லை, கடைசியா கடைசியா போடுவோம். கிஃப்ட்லாம் கொடுத்து முடிய அம்மா சாரி மாதிரி தான் கேட்க விடுவோம். சரியா? சரியாம்மா?
ஆமாம்,
ஓகே. என்ன கொஞ்சம் கதை என்ன என்ன பயமா கிடக்கு, கிடை கிடைக்க நீங்கள் சைலண்ட் ஆகு. ஆ இந்த சிரிப்பு வேணும் எங்களுக்கு எப்பயும்.
கதைக்கிறேன் தானே.
சரி ஓகே. இப்போ அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து மிக்கி அதை கொடுங்க. இப்போ ஓப்பன் பண்ண வேணாம் சரியா? அடுத்ததையும் கொடுத்து விடுங்க. இப்போ ஓப்பன் பண்ண வேணாமா? அம்மாக்கு எத்தனை சகோதரங்கள் இருக்கு?
பத்து
பத்து சகோதரமா?
பத்து ஒரு ஆள் இல்லை, இப்போ ஒன்பது.
ஒன்பது பேர் இருக்கீங்க. என்ன எத்தனை ஆம்பளை எத்தனை பொம்பளைகள்?
அஞ்சு ஆம்பளையும் நாலு பொம்பளையும்.
அஞ்சு ஆம்பளை நாலு பொம்பளையும் இருக்கணும். எங்க இருக்கு? இங்கே இருக்கணுமா?
இல்லை, ஆமாம் ஆமாம்.
இங்கே இருக்கணும். சரி நான் இடைக்கிட குழுவும் கொடுக்கணும் உங்களுக்கு வடிவாவா? அப்ப நீங்க ஓ அப்ப நீங்க யோசிக்கணும் யார் இவ்வளவு செஞ்சிருப்பாங்க யார் கொடுத்துருப்பாங்கன்னு யோசிக்கணும். சரியா? இப்போ நான் இடைக்கிட குழுவும் கொடுத்துட்டு வரேன் உங்களுக்கு. டன் ஓகேயா? சரி இப்போ லாஸ்ட்டாக ஒரு ஃப்ரேம் இருக்கு. இதெல்லாம் நாங்கள் அப்புறம் கடைசியாக தர்றோம் உங்கள்ட்ட இந்த கிஃப்ட் எல்லாம். லாஸ்ட்டாக ஒரு ஃப்ரேம் இருக்கு. அதுக்கு முதல்ல சொல்லணும் யார் கொடுத்தோன்னு.
பிரேமன் தான் மகளை தான் இருக்கும். அவ்வளவுதான் இந்த பிரேமுகள் போட்டு வந்து தாரது பேத்திமே போட்டு வந்து விட்டது.
ம் ஆமாம்மா நான் ஒரு கேள்வி கேட்டேன். இத்தனை சகோதரம்லாம் கேட்டேன். நீங்கள் புறா புறா அங்காம் போறியல் எனக்கு தெரியா நான் செய்யுங்கோ புறா வேல் கொடுத்தவர் கவலைப்படட்டும் எனக்கு என்ன. நீங்கள் அவைய பேர் சொல்றீங்களும் இல்லை. ஒரே மகளன்றியல் பேர பிள்ளைகள்ன்றியல்.
என் என் டேஸ்ட் அந்த பேர பிள்ளைகளுக்கும் மகளுக்கும் தான் தெரியும். கூட அவ தான் பிரேமுகள் போட்டான் தான்
சகோதரங்களுக்கு தெரியாதா? சகோதரங்களுக்கு தெரியாதா?
அதுவே
கொடுத்தவங்க இங்கே தான் இருக்காங்க. அதே சொல்லிடுறேன்.
தெரியும்.
ரொம்ப பக்குவமா இருக்காங்க, இங்கே தான் இருக்காங்க.
நீங்க குழப்புறீங்க, நீங்க குழப்புறீங்க.
ஆ இல்ல இல்ல நான் சொல்றது உண்மை. நானெல்லாம் அரிச்சந்திரன் பரம்பரையில் வந்தனா என் வாயால பொய்யே வராது.
மகள்லான் மகள்லான் செய்வா.
இங்கதான் இருக்காங்கன்ற மகள் எங்க நிக்கிறா?
ஜெம்
ஜேர்மன்ல இல்ல, இங்க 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 தான் வந்துச்சு. அம்மா களைச்சிட்டா கூட எனக்கும் கலைக்குது, அம்மாவும் கலைக்குது.
அப்ப இங்க இருக்கிற எல்லா சகோதரங்கள்
அது என்ன இப்ப மட்டும் அப்படி சொல்றீங்க?
இங்க இருக்கணும்டா அவதான்
எல்லா சகோதரமா சோரா அல்லாட்டிக்கு யாராவது ஆள் கொடுத்துருப்பாங்களா?
இங்கிட்ட வேலை நீங்க என்ன தனியா எடுக்கிறீங்க?
ஆற்ற பேர்?
அவ ம- மகள், அவ தங்கச்சின்ற மகள்.
சகோதரமா? கடை சகோதரம் உங்களோட தங்கச்சின மகளா? சகோதரம் பண்றீங்க என்னண்ணே அம்மாச்சி நீ? சரி, இப்ப சகோதரம் பண்ணீங்க, ஆறு மகள் நீங்க, பேர பிள்ளை நீங்க, மூணு பேர்ல ஆறாவது ஆள்.
பிரேமண்டா பேர பிள்ளை இல்லை, பேர பிள்ளை அவ்வளவுதான்.
அந்த ஃப்ரேம் கொடுங்க, கொடுத்துங்க ஃப்ரேம். சரி, உடைச்சு பாரும்மா, உடைச்சு பாரும்மா.
பேர பிள்ளை இல்லை.
பாப்பா. வாவ், அப்படியே அந்த இது தெரியுமா? ஒரு கோழி தெரியுமா? கோழி என்ன குஞ்சு வளர்க்குறதா கூட வச்சுக்க தெரியுமா? ஆ, அப்படி தெரியுமா அம்மா? அதே மாதிரி அப்படி பேர பிள்ளைகள் கைக்குள்ள அடக்கிட்டு அப்படி எல்லாத்தையும் கியூட்டா இருக்கேனே. பிடிச்சிருக்காம்மா? இதுக்குள்ள யார் அம்மாவை காணும் இல்லையே, யாரும் பேர பிள்ளை மேடம்.
அம்மா இல்லை,
நான் உங்களை தான் சொல்றேன்.
இல்லை இல்லை, அவன் அம்மா இல்லை, கௌசி இல்லை.
சரி, ஓகே. இப்ப ஃப்ரேம் பிடிச்சிருக்கா அம்மாக்கு? இப்ப சொல்லுங்க, யார் கொடுத்தேன்?
பேத்தி
இல்ல, அது பேத்தி மேரோட நீங்க ஏற்கனவே கொடுத்தது ஓகே. நீங்க ஹாப்பி ஹாப்பியா இருக்கிறதுக்காக அதுக்காக பேத்தி கொடுத்துருப்பீணுமோ?
பேத்தி
அவர் கொடுத்துருப்பாரா? என்னண்ணே அம்மா? சரி, இப்ப நீங்க வந்து யாருன்னு சொல்ல இல்ல, நீங்க சரியா கண்டுபிடிக்கவும் மாட்டேன்றீங்க.
பேத்தி மேல
பேர்த்தி மேல தான். சரி, இப்ப நான் ஒரு பாட்டு ஒன்று உங்களுக்காக டெடிகேட் பண்ண போறேன். இது சொன்னாங்க, இந்த பாட்டு டெடிகேட் பண்ணா கண்டுபிடிச்சிருவாங்களாம் அவங்கன்னு சொல்லி. சரி, அதனால இந்த பாடலோட நீங்க கண்டுபிடிக்கலாம் வாரேன்னு சொல்லி. சரியா? லாஸ்டா ஒரு பெரிய கிஃப்ட் ஒன்று இருக்கு, அதை நாங்கள் தருவோம். அது உங்களுக்கு இல்லை, ஆனா அது முக்கியமானாக்கள் கொடுக்கணும் நீங்க. சரியா? சொல்லுங்க.
மக மகள் பேரப்பிள்ளை இவன் இவன் செய்வின இவன் பிள்ளை மற்றவர் முறாளிகள்.
மகள் பேர பிள்ளைகள் இவையிலும் செய்வினம் மற்றவர்களாக இருக்கணுமா? சரி, இதுக்கு மேல நான் குழப்பக்கூடாது, ஏன்னா ரொம்ப நேரமாச்சு. அம்மா வர நிறைய பேர் சொல்லிட்டீங்க. யாரு கொடுத்தான்னு சொன்னால் அம்மா அம்மாண்டு உங்களை அன்பாக அழைக்கக்கூடிய, உங்களை உயிராக நேசிக்கக்கூடிய உங்களுடைய மூன்று பிள்ளைகளும் சேர்ந்துதான் இந்த மாதிரி செய்தது. சரியா? நீங்க எப்படி பிள்ளைகளை விட்டு தெரியலையோ அதே மாதிரி அவங்களும் அன்பு பாசமா ஒற்றுமையா விட்டு கொடுக்காம மூன்று பேரும் சேர்ந்துதான் செய்திருக்காங்க. கேப்பியா?
சொல்வேன். ஆனால் நான் அவ தான் கூட நிற்கிறேன் நான்.
இல்ல, சில பேர்கள்ல தலைமைத்துவ பண்பை எடுத்துக்கொள்ளலாம். சில தலைவராக இருக்கலாம், செயலாளர் அண்ணாவா இருக்கலாம், பொருளாளர் இன்னொரு ஆளா இருக்கலாம். சரியா? அப்ப எல்லாரும் சேர்ந்துதான் இந்த மாதிரி செய்தது அம்மாவை மகிழ்ச்சிப்படுத்துறதுக்காக. என்னால் அறுபது பிறந்த நாள், அறுபதாவது வயது திரும்பி வரா இல்லோ என்னண்ணே அம்மா? ஆஹ் அதனால இந்த பிறந்த நாளை மிஸ் பண்ணக்கூடாதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு சர்ப்ரைஸ் அரேஞ்ச் பண்ணி உங்களை மகிழ்ச்சிப்படுத்திருக்காங்க. இப்ப அம்மாவுக்கு வந்ததெல்லாம் ஆனந்த கண்ணீர் இல்ல, அப்படித்தானே அம்மா?
ஆம்.
ஆஹ் அதை பக்கத்தான் ஆசைப்பட்டது. அம்மா ஆனந்தமா இருக்கணும்.
பிள்ளைகள் பிள்ளைகள் கவலைப்படக்கூடாது.
கண்டிப்பா கவலைப்பட மாட்டாங்க, அவங்க பார்த்துட்டு தான் இருக்காங்க. எல்லாரும் மகிழ்ச்சியா இருப்பாங்க இப்ப.
நிற்கணும்.
ஆ
லைவ்ல வா இப்ப.
ஆமாம்.
என்ன நிறைய மிஸ் பண்ணிக்கணும், நான் எல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கணும். சரியா? ஹாப்பி தானே அம்மாக்கு? எதிர்பார்த்தீங்களா?
ஆமாம்.
எதிர்பார்த்தீங்களா?
இல்லை இல்லை, நான் இவ்வளவு இது நடக்குமென்று எதிர்பார்க்க இல்லை.
அப்ப சர்ப்ரைஸ் ஆ
நானாக தான் சின்னதாக தண்ணுவம் கதைக்க தான் நான் இவ்வளவு போட்டுக்குள்ளான்னு தெரியாது தெரியா
தெரியாது தெரியாது. சரி ஓகே. அப்ப இந்த மகிழ்ச்சி என்றைக்கும் இருக்கணும். தினம் தினம் சர்ப்ரைஸ் பண்ணிடணும். சரியா?
மறக்க முடியாது சகோதர, மறக்க முடியாது.
என்னட்டு?
எங்கட நாடு சகோதரங்கள் அங்கே வெளிநாட்டிலேண்டா இப்படி கிடைக்காது.
ஆ ஆ
கணக்க எல்லாம் கிடைச்சிருக்குது, மறக்க முடியாது.
சரி ஓகே. அதான் உங்களை மறக்க முடியாத நாளாக கொண்டு தான் இந்த மாதிரிலாம் பண்ணது. ஓகே அம்மா, நான் கேட்க விடுவோமா? இப்போ லாஸ்ட்டாக ரெண்டு கிஃப்ட் இருக்கு.
ஆமாம்.
சரியா? ஓ சாப்பிடுங்க, இதை கொடுங்க. இது வந்து யாருக்குன்னா உங்களுடைய சகோதரங்களுக்கு. சரியா? இதை நீங்கள் கொடுத்துடணும் உங்க கையால். கொடுங்க மிக்கி. சரி, இப்போ யாரை கூப்பிட்டு கொடுக்க போறீங்க? ஒரு ஆளை கொடுங்க, அவர் கொடுப்பார் எல்லாருக்கும்.
நேரா கூப்பிடுங்க.
அண்ணன் குணரத்தினம்.
ஆ அண்ணே குணரத்னம் வாங்கோ. சரி ஓகே, குணரத்னம் அன்னைக்கு ஒரு அழகான ஷர்ட்டு போய் மாத்திட்டு வாங்க போய். இப்போ இல்லை பிறகு மாத்துவோமா? சரி ஓகே டன்.
அருணகிரி.
அருணகிரிநாதர் ஓடி வாங்கோ. சரி ஓகே வாங்கண்ணா. ஒரே கலர் சூப்பர் ரைட். ஆ குறை ஹக் பண்ணுங்க ஒருக்கா. அவரை கட்டி பிடிக்க மாட்டீங்களா? கேட்க மகன் தான் கேட்கிறேன், நான் கேட்கல. கட்டி பிடிச்சாச்சா? Okay done, thank you. Next Sivanesan அண்ணா ஓடி வாங்கோ.
Sivanesan.
ஓகே thank you. மச்சால வரட்டா? உனக்கு தனலட்சுமி. சரி பரவாயில்லையா? பாத்தீங்களே, கொஞ்சம் சொன்னா மூக்குல இன்னும் இழுக்கப்படாது. படியா கொஞ்சம் இப்படியா கொஞ்சம் பிள்ளைகளுக்கு? ஆ ரைட் பா, இதான் கொஞ்சம் பாத்தீங்களா? எச்சில் பதிவும் என்ன எங்கட ஊர்க்காரர் கொஞ்சம் இழுக்கிறது, மூக்குக்குள்ளேயே போயிடும் இழுக்கிற அளவு.
சத்தம்
சரி, இது நாளைக்கு அம்மாவுக்கு ஷூட்டிங் நடக்குது வெளியில, எல்லாரும் ஒரே மாதிரி பச்சை கலர் வந்துடுமா? ரைட். ஆனந்தி ஆனந்தம் வந்ததடி ஆனந்தி, எங்க பாப்போம்.
ஆ
சூப்பர் ரைட். மிச்சம் ஒன்று மிக்கி கொடுப்போம். வா மிக்கி காட்டு.
தங்கச்சி மாருக்காக்கும் என்ன இதான் சாந்திக்கும் அதுரத்துக்குமே.
அற்புதம். அற்புதம் வேண்டி கொடுத்த நீங்க. அற்புதம் வேண்டி.
அற்புதம் அற்புதம் அக்கா.
அற்புதம் அக்கா, இதால வாங்க, மெதுவா வாங்க.
சரி வடிவா கொஞ்சம் போனப்பா, கொஞ்சம் காணாது.
கொஞ்சம் இன்னொரு அற்புதம். ஆ
சாந்தினியா ஓடி வாங்க. சூப்பர் வா. சரி ஓகே, அதே பண்ணுங்க. டன். Okay thank you. சரி அம்மா, இப்ப மகிழ்ச்சியா இருக்கா?
ஆ, உங்களுக்கு பரிசு வந்தது மட்டும் இல்லாம உங்களுடைய சொந்தங்களுக்கும் வந்திருக்கு. சரியா? உங்க அதுவும் உங்களோட கையாலேயே கொடுத்தாச்சு. ஹாப்பி தானே? மகிழ்ச்சி இல்ல? இந்த பிறந்த நாள் வாழ்க்கையில நீங்க மறக்க கூடாது, மறக்க மாட்டீங்க, மறக்க வேலாது.
மறக்கூடாது.
சரி, ஓகே. எப்பயும் அம்மா நீங்க சிரிச்சாதான் அழகு. அந்த சிரிப்பு எப்பயும் கூடவே இருக்கட்டும்.
எங்க இருந்தா சிரிப்போம், அங்க போனால்
எங்களை வீடு பக்கத்துல தான், பேசாம வாங்கோ, எனக்கும் பொழுது போகும். சீரியஸா சொல்றேன் நான். உங்களை யார் இப்ப வெளிநாட்டு போக சொன்னது? நாங்கள் கலைச்சு நாங்கள் போகணும்.
தெரியாம தெரியாம போயிட்டேன்.
மகன்மார் போகட்டும், அப்படியல் ஓடி திரிவானுகள், பிரச்சனை இல்லை. ஒரு நாற்பது புறம் இஞ்சா மெரியும் வயிறும், அது அடுத்த கட்டம். இப்ப அவர் இருக்கட்டும். இப்ப உங்களுக்கு அறுபதாச்சு தானே, ஆறு அமர இஞ்சா இருந்து ஆத்தலாம் தானே மனசு. சரி, இந்த விசாவும் பாஸ்வேர்டையும் கொண்டாங்க, உங்களை ஒழிச்சு வைப்போம், போத்த இல்லை
அசோ அதான் நான்
உங்களே இல்லை, அவ என்ன
எந்த
சார்.
விசா.
சரி, இப்ப ஹாப்பி பர்த்டே பாடுவோமா? Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear அம்மம்மா, happy birthday to you, may God bless you. அங்கிருந்து பாடுல.
எங்க போன தருமன்? அண்ணா அங்க எங்கடா தருமன்?